நீங்க உங்க லைஃப்ல எவ்வளவோ சைக்கோ த்ரில்லர் படம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு டிஃபரெண்டான சைக்கோ த்ரில்லர் படத்தை பார்த்திருக்கவே மாட்டீங்க. 2025ல ரிலீஸ் ஆன ஆரியன் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஒரு ஃபேமஸான டிவி சேனல்ல லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கும்போது அங்க ஆடியன்ஸா வர்ற selvaraghavan சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாரு. அவரு இறந்து போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த எல்லாருக்கும் சொல்றாரு. நான் இறந்து போனதுக்கு அப்புறம் தொடர்ந்து 5 பேரு 5 நாள்ல இறந்து போவாங்க, அவங்க யார் யாரு அப்படின்னு நான் 1 ஹவருக்கு முன்னாடியே நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாருங்க. கடைசியில Vishnuvishal வந்து இந்த கேஸை எடுக்கிறாரு. இந்த கொலையை இவர் தடுத்தாரா இல்லையா, கடைசியில என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே இந்த படத்தோட வில்லன் யாரு, இந்த படத்தோட கதை இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துல பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா என்னதான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இந்த படத்துல டைரக்டர் பல ட்விஸ்டுகளை வச்சிருக்காரு. அடுத்து என்னாகும் அடுத்து என்னாகும் நம்மள ஆர்வத்தை தூண்டுற அளவு தான் இந்த படம் இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல செமையான ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. Vishnuvishal இத சத்தியமா அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அந்த அளவு பயங்கரமான ட்விஸ்ட். ஆனா என்ன ஒண்ணு, வில்லன் கொலை பண்றதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருப்பாருங்க. அது மட்டும்தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, படம் ஒன் டைம் கண்டிப்பா வாட்சபிள் மூவி தான். இந்த படத்தை எல்லாரும் போய் தியேட்டர்ல பாருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிருங்க.